எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு டிஷ் பார்த்துடலாம். இது பேர் சம்மந்தி கொழுக்கட்டை. இது எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க. இதை மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை பாருங்க, அதுக்கு இடியாப்ப மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கா இரநூறு கிராம்லேருந்து கால் கிலோ வரைக்கும் இருக்கும். ரெண்டு பேருக்கு உள்ளது எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் முக்கால் மூடி, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, எலுமிச்சம்பழம் சும்மா ரெண்டு சொட்டுக்கு இருந்தால் போதும். ஒரு பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். நான் மாவு எடுத்து வச்சுருக்கிற டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பத்தலைன்னா பார்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அப்புறம் அதிகமாக போயிட்டாக்கா எடுக்க முடியாது. தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஒரு சின்ன கரண்டி ஒரு கரண்டி நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். இது கரையட்டும். இதிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பாருங்க உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இந்த மாவு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் நல்லா அந்த தண்ணியில் கிண்டி விட்ருங்க. இப்போ இப்படி தான் தெரியும். அது செஞ்சு கிளறி கொண்டு வந்தோடனே ஈவனாக ஆகிடும். மாவு ஈவனாக கிண்டி வச்சாச்சு. தண்ணி வந்து மாவு நிறையா இருந்ததுனால சும்மா ஒரு பத்து மில்லி மாதிரி குறைஞ்சிச்சு. அந்த தண்ணி ஊற்றிட்டேன், சுடு தண்ணி ஊற்றினேன். இதை இப்போ அடுப்பை அடக்கிட்டேன். ஆறினவுடனே கைக்கு பதமாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆறினவுடனே நல்லா கைக்கு பதமாக பிசைஞ்சிக்கலாம். ஆறட்டும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதை சின்ன சின்ன பாலாக இப்போ உருட்டிக்கலாம். வேறு உருட்டிட்டு சொல்கிறேன், இப்போ காட்டுறேன். ஆ இந்த நான் எடுத்த மாவு அந்த ஒரு டம்ளர் மாவுக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அடி அடியில் தண்ணி ஊற்றி தட்டு வச்சு துணி போட்டிருக்கிறேன். காயுது. இப்போ அதில் சேர்த்து வச்சிடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேகட்டும். ஒட்டாது, ஏன்னா நெய் கலந்துருக்கிறதுனால ஒட்டாது. இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம்.
இந்த பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்துங்களா, உடையுதுண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கு ஒரு ஃபேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயிட்டோம். இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொ கடுகு பொரிஞ்சதும் அதில் வந்து தக்காளி பொடிசாக நறுக்கு நறுக்கின ஒரு தக்காளியை சேர்த்துருக்குறேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போது தண்ணி ஊற்றாமல் வச்சு அரைச்சி வச்சுருந்த தேங்காவை போட்டுட்டேன். பல்சில் போட்டு தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தேன், அதை போட்டேன். தேங்காய் வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூனு சேர்க்குறேன். அதுலேயே பெருங்காயத்தூள் ஒரு பாக்கெட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த உருண்டைகளை அதில் சேர்த்துக்கலாங்க. இதை உடையாமல் நல்லா பரட்டி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி பரட்டி விட்டுடலாம். அதில் டேஸ்டிக்காக ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு அமுட்டு தாங்க. ரொம்பலாம் புளியக்கூடாது, ரெண்டு சொட்டு அம்பிட்டு தாங்க. மணக்க மணக்க சுவையான சம்மந்தி கொழுக்கட்டை ரெடிங்க. யாராவது விருந்தாடி வந்தாக்கா இதை மாதிரி செஞ்சு அசத்துங்க. காலையிலேயும் இதை சாப்பிட்லாம், மாலையில் சிற்றுண்டியாகவும் சாப்பிட்லாம். இப்போ சேவ் பண்ணிடலாமா? பாருங்கள், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், பாக்கி சட்டிலேயே இருக்குது. நல்லா நாலு பேர் அஞ்சு பேர் சா தாராளமாக ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். செஞ்சு அசத்துங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.